Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பட்டன் பாதுஷா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாதுஷா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: மைதா இரநூறு கிராம், ஜீனி இரநூறு கிராம், தயிர் இரண்டு ஸ்பூன், காய்ச்சிய பால் ஐம்பது மில்லி, நெய் ஐம்பது மில்லி, ஏலக்காய் நாலு, சோடா உப்பு மற்றும் எண்ணெய். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் மைதா மாவு, சோடா உப்பு, தயிர், நெய் நாலுத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்ம அதில் பால் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். இப்போ ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் ஊறி முடித்த பிறகு இதை ஒரு தடவை கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதுலேருந்து சின்ன சின்ன பீசஸ் எடுத்து உருண்டையாக உருட்டி அதில் நடுவில் விரலை வச்சு அமுத்தி விட்டுக்கலாம். இதே மாதிரியே நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா மாவையுமே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி கையை வச்சு அமுத்தி விட்டு எடுத்துக்கலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தயார் பண்ணி வச்சுருந்த பாதுஷாவை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வறுபட்டுருச்சு. இப்போ அதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே பாதுஷா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் ஜீனி சேர்த்துட்டு அதில் அரை டம்ளர் தண்ணி விட்டு பாகாக காய்ச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம பாதுஷா செஞ்சு முடித்ததுக்கப்புறம் பாகு மீதி இரு இருக்கும், அதை வந்து நம்ம குலோப்ஜானுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போது ஜீனி நல்லா கரைஞ்சி கெட்டியாக நமக்கு பாகாக தயாராகிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்த பாதுஷா எல்லாத்தையுமே பாகில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இது இந்த பாகுலேயே நல்லா ஊறட்டும். ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பாதுஷா எடுத்து அது நல்லா ஊறி இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாதுஷா எல்லாமே நல்லா ஊறி இருக்கிறதுனால இப்போ அதை ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பட்டன் பாதுஷா தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.